ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சப்ஜெக்டில் வேணும், இந்த சப்ஜெக்டில் வேணும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டே இருக்கீங்க. நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம். நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சப்ஜெக்ட் கேட்குறாங்களோ அது நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் விண்ணப்பிங்க, இல்லையா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பள்ளியில் இந்த முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை உறுதி. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது யாருக்கும் தெரியாது. சம்பளம் பொறுத்த வரைக்கும் காலமுறை ஊதியத்தில் தான் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருவாங்க. டெட் எக்ஸாமும் அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு சில ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க டெட் எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு, ஒரு சில ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு தொடர்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் 2026க்காக பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரியில் வேலை கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குதுங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, தமிழ் தான் கேட்டிருக்காங்க உங்களுக்காக. இதுக்கு முதுகலை நீங்க பட்டதாரி படிச்சிருக்கணும், இளங்கலை கிடையாதுங்க, முதுகலை படிச்சிருக்கணும், கம்பல்சரி முதுகலைன்னு சொல்லிட்டாங்க. MA Tamil plus BEd நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும், கம்பல்சரி பிஎட். எல்லாமே முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் நீங்கள் படிச்சுக்கணும். அதே மாதிரி இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொது பிரிவினர், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காலமுறை ஊதியம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். அடுத்து விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன? 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்குறாங்க, 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்குறாங்க, டிகிரி அண்ட் டிசி. அதாவது இந்த டிகிரிங்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா BA Tamil, MA Tamil, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎட் லாஸ்ட்டாக எது படிச்சிக்கலாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசி கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ரெசியூம் வந்து ஃபோட்டோ, இந்த ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூலுக்கு நேர்காணல் அட்டன் பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், ஏன்னா அதில் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே ப்ராசஸ் தான் இங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க, உங்ககிட்ட இருக்கும், அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து ஆறாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், மாவட்ட கல்வி அலுவலர் ஒப்புதல் பெற்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும். முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்கன்னு கேட்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வைங்க, இல்லையா விட்டுருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ் கேட்குறாங்க, இதர சான்றிதழ், கம்ப்யூட்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஓகே. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வைக்கலாம். டெட் பேப்பர் பாஸு இது உங்ககிட்ட இருந்தால் வைங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸும் இந்த டெட் எக்ஸாமும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சிங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. முதுகலை பட்டதாரியில் நீங்கள் வைக்கலன்னா கொடுக்க மாட்டாங்க, வச்சா கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸுங்கிறது ஜாப் கிடைக்க அதிக சான்ஸ் இருக்கு. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி தேதி 13/2/2026 தாங்க லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்க, செயலாளர், கோபுநாத் இந்து மகாஜா மேல்நிலைப்பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, பிராஸ் ரோடு, சேலம் மாவட்டம் 636001. இந்த பின்கோட்டுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மற்ற மாவட்டத்தில் இருந்தாலும் பக்கத்தில் யாராவது இருந்தீங்களா அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இது மாதிரி உங்களுடைய மாவட்டத்துக்கு ஏதாவது அரசு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் வேலை வாய்ப்பெலாம் வந்துச்சுன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் போடுவோம். அதை பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சிங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பயனடையட்டும். Thanks for வாட்சிங்.